பிரபல நடிகை ஸ்ரீதேவியின் மகள்களில் ஒருத்தவங்க தான் janhvi kapoor. ஹிந்தியில் பிஸி ஆர்டிஸ்ட்டு. ஆனாலும் தென்னிந்திய மொழிகளில் நடிக்காமல் இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஜூனியர் என்டிஆர் ஹீரோவாக நடிச்சிருந்த தேவரா படத்தில் இவங்க எப்படியோ இன்ட்ரடியூஸ் ஆயிட்டாங்க. தொடர்ந்து தமிழில் நடிப்பாங்கன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு இயக்குனரை பற்றி இவங்க பயங்கரமாக புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். tamil, ஹிந்தி, தெலுங்குன்ட்டு 80ஸ்களில் பயங்கரமாக பட்டையை கிளப்பினவங்க தான் நடிகை ஸ்ரீதேவி. அவ்வளோ பிஸி ஆர்டிஸ்டாக இருந்த போதிலும் தயாரிப்பாளர் போனி கபூர்ன்றவரை இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு தம்பதிக்கும் janhvi kapoor, குஷி கபூர்ன்ட்டு ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. துபாயில் ஒரு ஹோட்டலில் ஸ்ரீதேவி கடந்த 2018ஆம் ஆண்டு உயிரிழந்தாங்க. அந்த வருஷத்திலேயே janhvi kapoor தடாக் என்ற படத்தில் நடித்து ஹீரோயினா ஹிந்தியில் அறிமுகமானாங்க. அந்த படம் ஓரளவு தான் வரவேற்பு பெற்றது. பட் இருந்தாலும் புலிக்கு பிறந்தது பூனையாக்குமா அப்படின்றத நிரூபிக்கும் வகையில் ஜான்வியின் நடிப்பு அந்த படத்தில் பரவலாக பேசப்பட்டுச்சு. கண்டிப்பாக ஜான்விக்கென்று வளமான எதிர்காலம் சினிமாவில் இருக்குன்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் பாருங்களேன், அந்த படத்துக்கு அப்புறமா இவங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வேற எந்த படத்துலையுமே நடிக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2020ஆம் ஆண்டு வெளியான கோஸ்ட் ஸ்டோரிஸ், கஞ்சன் சக்சேனா, கார்கில் கேர்ள் இப்படின்ற படங்கள்லாம் அடுத்தடுத்து வெளியாச்சு. அந்த படங்களுக்கு அப்புறமா தொடர்ந்து ஜான்விக்கு வாய்ப்புகள் கிடைச்ச வாய்ப்பை அப்படியே பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு வளர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இவங்க பாலிவுட்டில் குறிப்பிடத்தக்க ஹீரோயின்களை ஒருத்தங்களாக வளம் வந்துட்டு இருக்காங்க. ஸ்ரீதேவி எப்படி பேன் இந்தியா ஹீரோயினாக கலக்கினாங்களோ அதே போல் ஜான்வியும் கலக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழில் இவங்க விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆவாங்கன்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்கலை. அதே சமயம் தெலுங்குல ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடிய தேவரா படத்தில் முதல் பாகத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படமும் சுமாரான வரவேற்பை தான் பெற்றிருக்கு. இப்போ ராம் சரணுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்ட்டு செய்தி வந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரத்தில் தமிழ்லையும் அறிமுகமாவாங்களாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க கடைசியாக நடித்த ஹோம் பவுண்ட் என்ற படம் சமீபத்தில் கேன்ஸ் திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டுச்சு. அந்த படத்தின் திரையிடலுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சதுங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த படத்தின் இயக்குனர் குறித்து புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க ஜான்வி. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஹோம் பவுண்ட் பட இயக்குனர் நீரஜன் இயக்கத்தில் நடிக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. நிறைய பேருக்கு அந்த ஆசை இருக்குது. ஆனாலும் என்னுடைய ஆசை இப்போ நிறைவேறிடுச்சு. அவர் இயக்கும் படத்தில் ஒரு மரமாக நடிக்க சொன்னாலும் கூட நான் நடிச்சிருப்பேன். ஆனாலும் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு ஜான்வி பேசியிருக்காங்க. இப்போ இவங்க பேசின இந்த விஷயங்கள் தான் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு பாருங்களேன்.